அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். காரியத்தடை நீங்க, காரிய சித்தி உண்டாக குலதெய்வத்தை நினைத்து இதை இருபத்தி ஏழு முறை சொல்லுங்கள் போதும். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு மந்திர பரிகாரத்தை இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஆலோசனைகள் பெற விரும்பினாலும், ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இப்போ குலதெய்வத்தை நினைத்து நீங்கள் சொல்ல வேண்டிய இந்த ஒரு வரி மந்திரத்தை உங்களுக்கு நான் உச்சரித்தும் காட்டுறேன். இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேன், பார்த்தே சொல்லுங்கள். கண்டிப்பாக இருபத்தேழு முறை சொல்லணும். ஓம் சர்வலோக வசீகரி, ஓம் சர்வமோக வசீகரி, ஓம் சர்வலோக வசீகரி, ஓம் சர்வமோக வசீகரி அப்படின்னு சொல்லிட்டு எந்த காரியத்தையும் தொடங்கி பாருங்க. அந்த காரியம் நிச்சயமா தடை இல்லாமல் நடக்கும். இப்போ நான் சொன்ன பதிவு உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்போதான் முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய் ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய் ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவாருளால நல்லதே நடக்கட்டும்.